அண்ணா, அண்ணா என்ன புக்கு படிச்சிட்டு இருக்கீங்க? ஷூட் ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, ஜூனியருடன் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
கன்னா பின்னா கவர்னர்னு சொல்லிட்டு சும்மா கிளின்னு சொல்லிட்டு கவர்னரை கிழிச்சு எடுத்து கட்டுரை எழுதப்பட்டிருக்கு.
ம்.
நம்ம நேர்கள்ட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைச்சேன், அதுதான் புத்தகம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஷோக்குள்ள போய் டீட்டெயிலா வந்து பேசிடலாம்.
ம்.
Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் Varun.
Tamil Nadu governor RN ரவியுடைய பேச்சும் செயல்பாடும் சமீப காலமாக மிக சர்ச்சை வந்து கிளப்பியிருக்கு.
ம்.
அதை வச்சு இந்த கட்டுரை வந்து எழுதப்பட்டிருக்கு. பொன் குமரகுருபரன், மனோஜ் முத்தரசு, அழகு சுப்பையா 3 பேர் சேர்ந்து இந்த கட்டுரை வந்து எழுதியிருக்காங்க. பிரிவினை அரசியல் சர்ச்சை கன்னா பின்னா கவர்னர்.
ம்.
இந்த கட்டுரையை பத்தி பேசினாலே ஒரு எபிசோட் நமக்கு தேவைப்படும்.
ம்.
முக்கியமான 2 பாயிண்ட் மட்டும் நான் சொல்றேன். மதம், மொழி, இனம், பண்பாடு சார்ந்த விஷயங்களில் ஒரு தனி புத்தகமே போடும் அளவுக்கு சர்ச்சை கருத்துக்களை சொல்லி வருகிறார் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi.
ஆமா.
இதுதான் கோர் பாயிண்ட். எதையுமே விட்டு வைக்கல அவரு.
ம்.
எல்லா இடங்களையுமே பூந்து பூந்து சர்ச்சையான கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
மிக முக்கியமா சில தினங்களுக்கு முன்னாடி கருத்து வந்து சொல்லியிருந்தாரு. இந்தியாவை மதச்சார்பற்ற நாடு என சொல்கின்றனர். எந்த ஒரு நாடும் ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்துதான் இருக்க முடியும், அதில் இந்தியா விதிவிலக்கல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ!
இவர்
மோடியே வந்து இப்படி சொன்ன மாரி நமக்கு தெரியல. பிரதமரே அப்படி சொல்லல. இவர் வந்து இந்த மாரி சொல்லியிருக்காரு.
பிஜேபி காரங்களே RSS காரங்களே வந்து, ஏன் RSS உடைய தலைவர் மோகன் பகவத்தே வந்து இது ஒரு மதச்சார்பற்ற நாடுன்னு தான் வந்து சொல்றாரு.
ம். ம். மோகன். ம்.
போய் இமாமெல்லாம் சந்திக்கிறாரு, மசூதுக்குள்ளேயே வந்து போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு.
ம். ஆமா.
ஆனா இவர் வந்து இந்திய அரசியல் சட்டத்தை மீறுற மாதிரி தானே இருக்கு.
ஆமா, ஆமா.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே மதச்சார்பற்ற நாடுன்னு தான் இருக்கு.
ம்.
ஐநா அமைப்பு சொன்னபடி 195 நாடுகள் இருக்கு, அதுல 120 நாடுகள் மதச்சார்பற்ற நாடுகள் தான்.
ம். ம். ம்.
ஆனா ஒரு ஒட்டுமொத்த உலகத்தையுமே வந்து எல்லா ஒரு மதத்துக்குள்ள அடைக்கிறாங்க எல்லா நாடுகளையும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
ம்.
ஒரே ஒரு சிம்பிளான லாஜிக், இலங்கையில பொருளாதாரம் கீழே போய்கிட்டு இருக்கு, அங்க மக்கள் வந்து பசியிலையும் பட்டினிலையும் வாடிக்கிட்டு இருக்காங்க, பெரிய உள்நாட்டு கலவரங்களே வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அங்க வந்து என்ன தூக்கி பிடிச்சாங்க? புத்த மதம் தூக்கி பிடிச்சாங்க.
ஆமா.
அதனால பெரிய சர்ச்சையாச்சு.
மொழிய தூக்கி பிடிச்சாங்க. சிங்கள மொழிய.
ஆமா,
மொழி இது மதம்னு பிரிச்சாலே ஒரு பிரச்சனை வருங்கிறதுக்கு இலங்கையே ஒரு எடுத்துக்காட்டு.
உதாரணம் இப்ப பாருங்களேன், துபாய்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இஸ்லாமிய நாடு.
ம்.
அங்கேயே வந்து கோயில் கட்டி கிட்டத்தட்ட ஒரு 10 கோடிக்கு மேல செலவு பண்ணி ஒரு பெரிய கோயிலே கட்டி 16 இந்து கடவுள் வந்து வச்சு வழிபடுறாங்க அங்க.
ம். ஆமா. ம்.
அங்க எல்லாமே முன்னோக்கி போய்கிட்டு இருக்க ஒரு பழமைவாதத்தை தூக்கிட்டு பின்னோக்கில நம்மளெல்லாம் கூட்டி சொல்ற மாதிரி தானே இருக்கு.
ஆமா. ம்.
இந்த கட்டுரை நிச்சயம் வந்து படிங்க. அதோட லிங்க் நாங்க வந்து முதல் கமெண்ட்ல நாங்க கொடுக்குறோம்.
ம். கண்டிப்பா படிங்க. ஆளுநரை பத்தி பேசும்போதுனா, திமுக பொருளாளர் TR Balu இருக்கார்ல, அவர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு குடியரசுத் தலைவருக்கு. அதாவது வந்து ஆளுநரை நீங்க திரும்ப பெறணும், அவர் வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறி சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு, அதனால நீங்க திரும்ப பெறணும்னு ஒரு கடிதம் வந்து எழுதி வச்சிருக்காரு. அந்த கடிதத்துல இதுக்கு ஆதரவு தர கட்சிகள்லாம் வந்து கையெழுத்திடணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. நாளைக்குள்ள அறிவாலயத்துல வந்து இதுக்கு ஆதரவு தர கட்சிகளை சேர்ந்தவங்கலாம் வந்து கையெழுத்து போடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ம்.
ஓகே, அண்ணான்னு கூப்பிடுறீங்க. அது மொத்தத்துல இது அண்ணாமலைக்கு வந்து கோவம் வரும்.
ம்.
RN ரவியை பத்தி யாராவது பேசுனாங்கன்னா ஜூவில வேற
ஆமா. ஆமா. இன்னொன்னு அண்ணான்னு அவர் தான் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருப்பாரு வேற.
அண்ணா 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 ஆமாங்கண்ணா இல்லைங்கண்ணா அப்படின்னு சொல்லுவாரு.
ம். ம்.
நான் பிளட்ல வந்து மன்னிப்பே கிடையாதுன்னு வேற சொல்லுவாரு அவரு.
ம். ஆமா. அவர் பிளட்ல அண்ணா தான் நெறைய இருக்கு போல. அதனால தான் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு. ம்.
அந்த அண்ணாவை நீங்க நம்புறீங்களா அண்ணா?
இல்லைங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
தேசிய கல்விக் கொள்கைய வந்து தமிழ்நாடு அரசு பெரிய அளவுல எதிர்க்கல அப்படிங்கிற மாரி ஒரு டாக் வந்திருக்கேண்ணா. ம்.
ஆமாண்ணா, எதனால அந்த டாபிக் வந்திருக்குன்னா, மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுபாஷ் சர்க்கார் திருச்சிக்கு வந்திருக்காரு.
ம்.
திருச்சிக்கு வந்து கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளும் ஆய்வு மேற்கொண்டாரு. அப்ப வந்து பேசுறப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, புதிய கல்விக் கொள்கையை வந்து தமிழக அரசு எதிர்க்கவே கிடையாது, எழுத்துப்பூர்வமா எதிர்க்கவே இல்லை, நேரடியாக எதிர்க்கவே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு.
ஓ!
இவங்க எதிர்கட்சியா இருந்தப்போ ரொம்ப கடுமையா வந்து விமர்சனம் பண்ணாங்க.
ஆமா.
முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து மோடிக்கே வந்து கடிதம்லாம் எழுதிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா. பெரிய அளவுல கடிதம் எழுதியிருந்தாரு.
ஆமா, அதே மாதிரி பொன்முடி போராட்டங்கள் எல்லாமே வந்து தொடர்ந்து இதான் பேசிக்கிட்டு இருந்தாரு அவரு.
பட்டியல்லாம் போட்டு. ம். ம்.
ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி கவர்னர் என்ன சொன்னாருன்னா, இந்த புதிய கல்விக் கொள்கையை பத்தி யாருமே தெளிவா படிக்கவே இல்லை, படிக்க விமர்சனம் பண்றாங்க மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்.
இவர் ஒரு வேற நிகழ்ச்சியில யாரோ படிக்காம விமர்சனம் பண்றதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாங்க எல்லாத்தையுமே நாங்க படிச்சிட்டோம், ஆனா அதுல ஒரு பயனுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருந்தாரு.
ம். ம். ம்.
இவங்க வந்து சொல்றது ஒண்ணு செய்யறது ஒன்னாதான் இருக்கிற மாதிரிதான் இது இணையமைச்சர் சொல்றதை வந்து காட்டுது.
பேசியிருந்தாரு. ஆமா.
எழுத்துப்பூர்வமாக எதிர்க்கவே இல்லை, நேரடியாக எதிர்க்கவே இல்லைன்னா அப்ப என்னத்தை எதிர்த்தாங்க?
ஆமா.
மக்கள்கிட்ட ஒரு ஸ்டாண்டு, மத்திய அரசு ஒரு ஸ்டாண்டுங்கிற கேள்வி எல்லாத்துக்கிட்டையும் வருதா இல்லையா?
ம். பொன்முடி வந்து ஒரு மேடையில என்ன சொல்லியிருந்தாரு, நான் வந்து அந்த புதிய கல்விக் கொள்கையில இருக்கிற நல்ல விஷயங்கள கூட நாங்க எடுத்துக்கிறோம்.
ம்
மத்த இந்த மொழி திணிப்பு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நாங்க எதிரா இருக்கோங்கிற மாரி சொல்லியிருந்தாரு. அதுவே கொஞ்சம் டோன் டவுன் பண்ண மாரி ஆயிடுச்சு.
ஆமா, டோன் டவுன் பண்ணி டோன் டவுன் பண்ணி நமக்கு தெரியாம ஃபுல்லா டோன் டவுன் பண்ணிட்டாங்க போலதான் தெரியுது இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு.
ம். ஆமா. ம். நேரு சொல்லியிருந்தார்ல, அதிகாரிகள்லாம் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா அமைச்சர்களே பயப்படுறாங்க போல. எல்லாம் அப்படியே எதிர்க்கட்சியா இருந்தபோது பயங்கரமா ஆவுன்னு எதிர்த்துட்டு இருந்தாங்க. இப்ப அப்படியே அமைதியாயிட்டாங்க.
ஆமா, என்னன்னா அந்த சிவாஜி படத்துல ஆபீஸ் ரூம்ல இருந்து வெளியே வர இப்படி வருவாங்கல்ல, ஏன்னா ஆபீஸ் ரூம்ல போனப்ப ஐயா சொல்லுங்க ஐயாங்கிற மாதிரி தான் இருக்கு உங்களுடைய போக்கு எல்லாமே.
ம். ஆமா. ஆமாமா. பயப்படுறாங்க போல. இன்னொன்னு ஆனா துணிச்சலா சின்னவர் சில வேலைகள பண்ணிட்டு இருக்காரு பாத்தீங்களா?
என்ன பண்றாரு
துணிச்சலா துணிவு பட ப்ரமோஷன்ல இறங்கிட்டாரு. என்ன படத்தை எப்படியாவது பயங்கர ரிலீஸ் பண்ணிடணுங்கிறதுல தான் அவரு மும்முரமா இருக்காரு.
இருக்க பிரதர். இன்னொன்னு என்ன தெரியுங்களா, அதுல ஆக்சுவலி துணிவு வாரிசு, வாரிசு படத்தை நினைச்சிருந்தா வாங்கியிருக்க முடியும்.
ம். ம். ம்.
ஆனா விஜய் வந்து ஆல்ரெடி வந்து உள்ளாட்சி தேர்தல்கள்ல ஒரு 200க்கும் மேற்பட்ட இடங்கள்லாம் வந்து ஜெயிச்சு வச்சிருக்காரு.
ஆமா.
அதனால அடுத்து வந்து உதயநிதியா விஜயா போகுங்கிற மாதிரி கணிக்கிறாங்களாம்.
ம். ஆமா. தளபதியா அவர் வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு போல அவருக்கு.
அதனால தளபதியா சின்னவரா அப்படிங்கிற மாதிரி யுத்தம் நடக்கும்னு சொல்றாங்க எதிர்காலத்துல.
ம். ம்.
அதனால அவரோட படத்தை வந்து ஓட விடாம பண்ணணும்னா யாரை தூக்கி பிடிக்கணும், அதுக்கு எதிரில் யார் இருக்கா சினிமால அஜித்தை, அவரை தூக்கி பிடிச்சா கொஞ்சம் அமைதியாவாங்கல்ல.
ம்.
ஏன்னா 80% தேட்டரு இப்ப துணிவுக்கு தான் கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஓ! ம். ம்.
இப்ப வாரிசு கிடைக்காதுல்ல, அதனால படம் ஓடாதுல்ல, இப்ப அந்த டேட்டை மாத்திக்க போறதா சொல்றாங்களாம்.
ஆமா. ம். ம்.
இது ஒரு வேற டாபிக்.
ஓ! ம்.
பொன்முடி டாபிக் வருவோம்.
ம். ம்.
பொன்முடியினாலதான் டிஎம்கே அரசுக்கு ஒரு ஏழரைன்னே சொல்லலாம்.
ம்.
பொதுக்குழுல வச்சு முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து பேசினாரு, அவர் தான் டைரக்டா சொல்றாரு.
ம்.
ஆனா அங்க கூட கெக்க பக்க கெக்க பக்கன்னு இழிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு பொன்முடி.
ஆமா. வேற யாரையோ சொல்ற மாரி சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. ம்.
ஆமா, அவர் பண்ண சம்பவங்கள் தொடர்ச்சியா நம்ம பாக்குறப்ப முகையூர் ஒன்றிய குழு பெண் தலைவரை பார்த்து மேடையிலேயே வச்சு, அம்மா நீ எஸ்சி தானம்மா அப்படின்னு கேட்டார்.
ம்.
அது பெரிய சர்ச்சையாச்சு.
ம்.
அப்புறம் வந்து இல்லைங்க நான் அப்படியெல்லாம் கேட்கலைங்க, எஸ்சி பிரிவு நிறைய நாங்க பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு இந்த சமூக நீதின்னு சொல்றாங்களே அதுக்கே பங்கு அலைய வச்சாரு பொன்முடி.
ம். ம். ஆமா.
அதற்கு பிறகு மிக முக்கியமான திட்டம் அந்த கட்டணம் இல்லா அந்த பேருந்து பெண்களுக்கு, அதையே வந்து ஓசி ஓசி அப்படின்னு சொல்லிட்டு வாயை வந்து ஒரு 90 டிகிரி திருப்பி ஒரு கிண்டல் பண்ணாப்புல நக்கல் பண்ணாரு.
ம். ம். திருப்பி. ம். அந்த ஒரு வார்த்தை வந்து பயங்கர எஃபெக்ட் ஆயிடுச்சு திமுகவுக்கு.
அது கிட்டத்தட்ட எஃபெக்ட் ஆயிடுச்சு. இது வரைக்கும் தமிழக பெண்கள் யாரும் அந்த வார்த்தையை மறக்கவே இல்லை.
ம்.
அப்புறம் என்ன பண்ணாரு, அக்டோபர் 2ஆம் தேதி அந்த கிராம சபை கூட்டம் நடந்தப்ப ஒரு பெண்ணை வந்து ஒருமையில பேசிட்டு கிளம்பி நடுவுலயே போனாரு.
ம். பாதியில எந்திரிச்சு போயிட்டாரு.
நேத்து என்ன பண்ணிருக்காருன்னா, அவருடைய மாவட்டம் விழுப்புரம், அங்க வந்து சித்தலிங்க மடம்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்.
அந்த ஊராட்சி வந்து ரெண்டா பிரிக்க போறாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தைகள்ல வருவாய்த்துறை அதிகாரிகள் ஈடுபட்டாங்க.
ம்.
நேற்று அந்த மக்கள்கிட்ட வந்து பேசுறப்ப அவங்க ஒத்துக்கவே இல்லை. அவங்க வந்து உண்ணாவிரத போராட்டம்லாம் வந்து நடத்துனாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து ஏன் ஊராட்சி நானே வரேன்ட்டு பொன்முடி இறங்கியிருக்காரு.
ஓ!
அவர் இறங்குனதான் பிரச்சனை.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹெச் ராஜாவுக்கு பிடிச்ச ஒரு வார்த்தை, ஹெச் ராஜா வந்து நீதிமன்றத்தை இந்த வார்த்தை சொல்லி தான் வந்து திட்டினாரு.
ம். ஆமா. ஆ.
அந்த வார்த்தையை சொல்லி அங்கிருந்த மக்களை ஒருவரை திட்டிருக்காரு பொன்முடி.
ஓ! இவர் வந்து அப்படியே ஒரு அந்த ம்.
ஹேருங்கிற வார்த்தை.
ம். இவர் அந்த பண்ணையார் மனநிலையிலே இருக்காரு போல.
அதேதான் ஒரு ஆதிக்க, நாங்க தான் இங்க எல்லாரும் எங்களுக்கு கீழேங்கிற அந்த மென்டாலிட்டினாலதான் வாயிலிருந்து இந்த மாதிரி தடித்த வார்த்தையெல்லாம் வந்துகிட்டே இருக்கு.
ம். ம்.
ஒரு முறை வரலாம், ரெண்டு முறை வரலாம், தொடர்ச்சியா பக்கம் பக்கமா எழுதுற அளவுக்கா ஒருத்தர் வர முடியும்?
ஆமா. இதுவே சமூக நீதிக்கு எதிரான ஒரு விஷயம் தான். இவர் பேசுறது எல்லாமே நம்ம கீழ தான் எல்லாருங்கிற மாதிரி பேசுறதே சமூக நீதிக்கு எதிரானது தான்.
ஆமா, முதல்வர் மு க ஸ்டாலின் கடைசி வரைக்கும் தூங்கவே விட மாட்டாங்க போல இருக்கே.
ம். ஆமா. உன்னையெல்லாம் அமைச்சராக்குனதுக்கு நல்லா பண்றியா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாரு அவரு.
ஆமா, இவனால என்ன பண்ண முடியுமோ அது ஒரு முறை இல்ல ரெண்டு முறை இல்ல பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ம். தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கு. ம்.
என்னன்னா இப்ப திமுக இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அந்த மழைநீர் வடிகால் பணிகள் சென்னையில சில இடங்கள்ல சிறப்பாகவே பண்ணிருக்காங்க.
ம். ம்.
ஆனா சில இடங்கள்ல கோட்டை விட்டுட்டாங்க.
ஆமா. ம்.
அந்த பட்டாளம் அந்த பகுதியில ஒரு பெண் வந்து அந்த டிரைனேஜ் ஹோல்குள்ளரே விழுந்துட்டாங்க, மயங்கிட்டாங்க.
ம்.
அதை தூக்கி வந்து இப்ப இந்த காப்பாத்துற காட்சி எல்லாமே சமூக வலைதளங்களை பரவிக்கிட்டு இருக்கு.
ம்.
சில இடங்களை சிறப்பா இருந்தாலுமே சில இடங்களை கோட்டை விட்டுருக்காங்க. சில இடங்கள்ல வந்து 75%ங்கிறாங்க, சில இடங்கள்ல 90%ங்கிறாங்க. ஆனா வந்து பண்ணிருக்காங்க, பண்ணல அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஆமா.
இருக்கு ஆனா இல்ல.
கே.என். நேரு நேத்து 75% அப்படின்னு அந்த குறைச்சிட்டாரு. 95 வந்து 75ஆ குறைச்சிட்டாரு.
20 மைனஸ் ஆயிருச்சு.
ம்.
இன்னொரு 2 நாளைக்கு தொடர்ச்சியா மழை பெஞ்சதுன்னா அது 55% ஆயிடும்.
ஆம். 50 ஆகும், அப்படியே போயிட்டே இருக்கும் போல குறைஞ்சிட்டே.
அப்புறம் மைனஸ்ல வந்துருமா?
ம். அப்படிதான் போல.
இல்ல, கொளத்தூர் தொகுதி, சிஎம் உடைய தொகுதி கொளத்தூர், அங்கேயே பல இடங்கள தண்ணி தேங்கி நின்று இருக்கு.
ம்.
அந்த காட்சி எல்லாமே பரவிட்டு தான் இருக்கு சமூக வலைதளத்துல.
ஆமா. ம். அவரு வாக்கு கேட்டு நடந்து போன தெருக்கள்ல தான் தண்ணி நிக்குதுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் உண்மையும் கூட தான். ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தா எல்லாமே உண்மைதான் அது.
ம். ஆமா.
நடிகை கஸ்தூரி வந்து இந்த திராவிடியா பசங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் யூஸ் பண்ணாங்கல்ல ட்விட்டர்ல. அதை வந்து பிஜேபி காரங்களாம் எடுத்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப திமுக எம்பி எம் அப்துல்லா இருக்காருல்ல, அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல தேசிடியா அப்படின்னு ஒரு ஹேஷ்டேகை போட்டிருக்காரு. நம்மளை பார்த்து யாராவது திராவிடியா பசங்க அப்படின்னு ஹேஷ்டேக் சொன்னா நீங்க தேசிடியா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு.
மாறி மாறி அப்படி கொச்சையா வந்து திட்டிக்குவாங்க.
ம்.
இதுவா அரசியல்? இதுதான் தமிழ்நாட்டு அரசியலா?
ம்.
நாகரிகமான அரசியலா அது?
ஆமா. ம். ஆமா. தரம் தாழ்ந்து போயிட்டு இருக்கிறாங்க ரொம்ப.
யாரோ ஒருத்தர் தரம் தாழ்ந்து பேசுறாங்க, நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுக்கணும்.
ஆமா.
அதை விட்டுட்டு அவங்க கீழே இறங்கிட்டாங்களா, அதை விட நாங்க கீழே இறங்குவோம், அதுக்கப்புறம் நாங்க இன்னும் கீழே இறங்குவோம்னா இது என்ன அரசியலா இல்ல சாக்கடையா?
ம். போட்டிக்கு போட்டி. ம்.
ஆல்ரெடி சாக்கடை மாதிரி தான் இருக்கு தமிழக அரசியல் இங்க.
ம். ஆமா.
அதை இன்னும் வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணி நாத்த அடிக்குது இவங்களோட அரசியல். அப்படிதான் இவரை தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இதே ஜூனியர் விகடன்ல குஷ்புமே பேட்டி கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அந்த அமைச்சர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அந்த சைதை சாதிக்கு மேல கட்சி ரீதியா நடவடிக்கை எடுக்கணும், முதல்வர் ஸ்டாலின் நான் மன்னிப்பு கேட்கணும்னு நான் சொல்லல, அந்த சைதை சாதி கட்சியிலிருந்து நீக்கணும், மனோ தங்கராஜ் என்கிட்ட பர்சனலா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அவங்களே வந்து அந்த விபி துரைசாமி கேள்விக்கும் அதுக்கப்புறம் கஸ்தூரி போட ட்விட்டுக்கும் பெண்களை பத்தி யார் தவறா சொல்லியிருந்தாலும் தவறு தவறு தான், அந்த கட்சி பார்க்கறதெல்லாம் பார்க்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இந்த சைடு வந்து ராஜீவ் காந்தி திமுகவை சேர்ந்த அவர் என்ன சொல்றாருன்னா, கஸ்தூரி வந்து கண்ணாடியை பார்த்து பேசுகிறாங்கிற மாதிரி அவரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ம்.
குஷ்பு இதை பத்தி எல்லாம் பேசணும்னு சொல்றாங்க. ஒரு பெரிய விவாதமே நடந்துகிட்டு இருக்கு பொது வெளியிலேயே.
ம். ஆமா. இப்ப போய் தேசிடியா அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வேற இவர் போட்டு இது பண்ணிட்டு இருக்காரு.
அப்படி இது எங்க போய் முடியுங்கிறது தெரியல. ரொம்ப தரம் தாழ்ந்து எல்லாருமே இறங்கிட்டு இருக்காங்கிறது தெரியுது.
ம்.
இன்னொன்னு அண்ணாமலை அந்த பிஜேபிக்காரங்க நேற்று வள்ளுவர் கோட்டத்துல அனுமதி வாங்காம தான் போராட்டம்லாம் நடத்திருக்காங்க.
ம். ம்.
இந்த பிஜேபி சேர்ந்த பெண்களை பத்தி கொச்சையா பேசினார்ல அந்த சைதை சாதிக்கின்ற நபர், அது அவர் எதிர்ப்பு தெரிவிச்சும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான போராட்டம்.
ஆமா.
அனுமதி வாங்காம போராட்டம் நடத்துறதுனால அண்ணாமலையை தூக்கிட்டுலாம் போனாங்க, திருப்பி வந்து விடுவிச்சாங்க.
ம்.
அப்படிங்க போய்கிட்டு இருக்கு.
ம். அந்த போராட்டத்திலையும் கூட அவர் தலைவர் இருக்காங்கல்ல மோடி, அவர் ஸ்டைல வந்து அங்க இருக்கவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணதா சொல்றாங்க. என்னன்னா அங்க போட்டோ ஷூட் தான் நடத்திட்டு இருந்தாங்களாம்.
ஓ.
எல்லாரும் செல்ஃபி எடுக்கிறாங்க. அப்படியே குடைக்குள் மழை கேள்விப்பட்டிருக்கோம், குடைக்குள் செல்ஃபி, அப்படி குடையை வச்சுட்டு எல்லாரும் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நயினார் நாகேந்திரன் வந்திருந்தாரு அவரோட, அப்புறம் அங்க இருந்த நிர்வாகிகளோட எல்லாம் எல்லாரும் செல்ஃபி தான் எடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க.
அனுமதி இல்லாம போயிருக்காங்களா பிரதர்? அப்புறம் என்ன செல்ஃபியை போட்டு எப்படிதான் தூக்கிட்டு போயிருவாங்கன்னு தெரியும் காவல்துறை.
ம். ம். ஆமா.
அப்புறம் அங்க போயிட்டு திருப்பி அங்கிருந்து இங்க வரல வரல வர வேண்டியதானே அவருக்கு.
ம்.
அவருக்கு என்ன?
ஆமா. ம். அப்புறம் அந்த சைதை சாதிக் மேல வழக்கு போட்டிருக்கதா சொல்றாங்களே.
ஆமா, 5 பிரிவின் கீழ் வழக்குகள் போட்டிருக்காங்க. பிஜேபி சேர்ந்த ஒரு பெண் நிர்வாகி வந்து சென்னை கமிஷனரே புகார்லாம் கொடுத்திருக்காங்க. பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே 5 பிரிவில் வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஆனா கனிமொழி மட்டும் தான் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க அந்த குஷ்பு உள்ளிட்ட பெண்களை பேசினதுக்காக.
ம்.
ஆனா மனோ தங்கராஜ் அந்த மேடையில இருந்தார்ல, அவரையும் வருத்தம் தெரிவிக்கலன்னு சொல்லிட்டு தான் பிஜேபி குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
கட்சி ரீதியா ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல இதுவரையும்.
இது வரைக்கும் அவர் மேல எடுக்கவே இல்லையே. இவ்வளவு தூரம் கொச்சையா பேசினா நடவடிக்கை எடுத்திருக்கோம்ல இது வரைக்கும்.
ம். ஆமா, கண்டிப்பா.
நாம் தமிழர் தம்பிகள் வேற நேத்து போராட்டம் பண்ணிருக்காங்க. நேத்து பாத்தீங்களா, சென்னையில விடாம மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
ம். ஆமா.
2 போராட்டம் சென்னையிலேயே நடந்திருக்கு.
ம். ஒண்ணு விசிகா, இன்னொன்னு நாம் தமிழர்.
ஆமா.
அதுல வந்து நாம் தமிழர் போராட்டத்துல 20,000 பேர் கலந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அங்க நேரடியா வந்து நம்ம ரிப்போர்ட்டர் அரவிந்த்ராஜ் வந்து போயிருந்தாரு.
ம்.
அவரும் பார்த்ததை வச்சு சொல்றாரு, கிட்டத்தட்ட கண்டிப்பா 15,000 பேருக்கு மேல கூடியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னொன்னு நாம் தமிழர்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, 5,000 பேருக்கு அனுமதி கேட்டு நாங்க கடிதம் கொடுத்திருந்தோம். ஆனா 500 பேருக்கு தான் அனுமதி கொடுத்தாங்க. அதுவும் முதல் நாள் ராத்திரி 7:30 மணிக்கு தான் கொடுத்திருக்காங்க.
ம்.
இது வந்து எங்க போராட்டத்தை ஒடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க ரோடெல்லாம் கிளீன் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நாங்க நடக்கணும், அதனால ரோடை வந்து கிளீன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த ராஜரத்னம் ஸ்டேடியம் ஒட்டி உள்ள சாலையில தான் இந்த பேரணி நடந்திருக்கு.
ம்.
அப்போ வந்து என்னன்னா, ரோடை கிளீன் பண்ணி கொடுங்கன்னு கேட்டதுக்கு மாநகராட்சியில இருந்து எந்த பதிலும் இல்லையா.
ம்.
அது மட்டும் இல்லாம அன்னைக்கு காலையில வந்து குழியை தோண்டிட்டாங்கன்னும் நாம் தமிழர்ல இருந்து குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
அந்த குழியில வந்து
தம்பிகள் தான் எதா இருந்தாலும் நாங்க உடைப்போம் அப்படிங்கிறாங்கல்ல.
ஆமா, ஆனா வந்து ஆர்கனைஸ்டா அந்த போராட்டத்தை நடத்திருக்காங்களாம். அந்த குழிகள்ல யாரும் விழுந்துராம பாதுகாப்பு வளையம்லாம் அமைச்சு, அப்புறம் கீழே போட்ட குப்பைகள்லாம் எடுத்து போடுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்திருக்காங்க.
இது ஆக்கப்பூர்வமான அரசியல் மாதிரி தெரியுது.
ஆமா.
அப்பப்போ உண்மைக்கு புறம்பாக பல கற்பனைகள் பேசினா கூட, சில பேர் இந்த கட்சியில பேசினா கூட, இந்த மாதிரி முன்னெடுப்புகள் நல்ல விஷயங்கள் தான்.
இந்த மாதிரி விஷயம். ம். நல்ல விஷயங்கள் தான்.
எதற்காகனா இந்திய எதிர்ப்புக்காக பண்ணிருக்காங்க இந்த போராட்டத்தை.
ஆமா, இந்திய எதிர்ப்புக்கான போராட்டம். கடைசியா சீமான் மேடையில ஏறி பேசியிருக்காரு.
ம்.
எப்பவும் போல ரைமிங்ல எல்லாம் பேசியிருக்காரு.
ம்.
இந்தி நீ ஓரமா போய் உட்காரு குந்தி அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து இரவல் மொழி, ஹிந்தி வந்து இரவல் மொழி, தமிழ் இறைவனோட மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
சிவன் பேசுனதே தமிழ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு சீமான்.
ம்.
அந்த கூட்டத்துல அமீரும் வந்து கலந்துகிட்டு இருக்கிறாரு, பெ மணியரசன் கலந்துகிட்டு இருக்கிறாரு.
ம்.
அப்படியே போனோம்னா விசிகா அவங்களும் இதே மாதிரி ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க. இந்தி எதிர்ப்பு, மாநில உரிமை பறிப்பு உள்ளிட்ட விஷயங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சு சைதாப்பேட்டையில வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க.
ம். ம். ஓகே. ஆமத்துல நேத்து 3 போராட்டங்கள் நடந்திருக்கு.
ஆமா.
பிஜேபி, விசிகா, நாம் தமிழர் கொட்டும் மலையில.
ம். ம். ஆமா. கோவை கார் குண்டுவெடிப்பு சம்பவத்துல இன்னும் சில அப்டேட்டுகள் வந்திருக்காமே ப்ரோ.
ஆமா, ஜமேசா முபின் அந்த கார் வெடிப்புல ஈடுபட்டாரல, அவருடைய வீட்டுல இருந்து 75 கிலோ வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டுச்சு.
ம்.
அதுல முக்கியமான ஒரு வெடிபொருள் என்னன்னா பென்டா எரித்ரிட்ரோல் டெட்ரா நைட்ரேட்னு சொல்றாங்க. இத PEDன்னு சொல்றாங்க பிரதர்.
ம். ம்.
இது வந்து அவ்வளோ எளிதா யாருக்குமே கிடைக்காதான்.
ஓ.
ரொம்ப வந்து இது பாதுகாப்பு கெடுபிடி இருந்தா கூட ஈஸியா கொண்டு போயிடலாமா. ஏன்னா எந்த வித அந்த இதுலயுமே கண்டுபிடிக்க முடியாதான், அதை ஸ்கேன் ஆகாது.
ஸ்கேன் ஆகாதாமா?
இது மோப்ப நாய்களே இந்த இது ஸ்கேன் ஆகாதுன்னுலாம் சொல்றாங்க. மோப்ப நாய்களாலே கண்டுபிடிக்க முடியாது அதை.
ம். ம்.
இது எப்படி இவர் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு விசாரணை போயிருக்கு. அதே மாதிரி இன்னொரு வெடிபொருளும் அவங்க வீட்டுக்கு கைப்பற்றப்பட்டிருக்கு. நைட்ரோ கிளசரின் அப்படிங்கிற ஒரு வெடிமருந்துன்னு சொல்றாங்க.
ம். ம்.
இதெல்லாம் இப்ப சர்வதேச அளவுல இருந்து புழங்கக்கூடிய ஒரு முக்கியமான வெடிபொருட்கள். இதெல்லாம் கிடைக்குதுன்னா சர்வதேச தொடர்புகள் நிச்சயம் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த வேற வேற மெட்டீரியல் வாங்கினார்ல, இப்ப பேரை மாத்தி பயன்படுத்தியிருக்காரா ஜமேசா முபின்.
ம்.
அப்துல் ரகுமான் அப்படிங்கிற பேர்ல தான் பயன்படுத்தியிருக்காரா அவரு.
ஓ.
இன்னொன்னு என்னன்னா, 3 செல்போன் நம்பரை பயன்படுத்தியிருக்காரு. ஒரு செல்போனும் அந்த நம்பரும் வந்து அந்த கார் இதுலயே சிதறி இதாயிருச்சு. இன்னொரு நம்பர் வந்து வீட்டுல இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அதுல இருந்தும் என்னென்னு யார் யார் தொடர்பு கொண்டாங்கிற மாதிரி விசாரணை போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த வெடிச்சு சிதறின போன்ல இருந்தும் ரெக்கவர் பண்ண முடியுமாங்கிறத என்னையும் ரொம்ப தீவிரமா வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ம்.
இது லிங்க் பிடிச்சி பார்த்தா சர்வதேச அளவுல சதி நடந்திருக்கும்னு தான் சொல்றாங்க. தொடர்ந்து அப்டேட் பண்ணலாம்.
கண்டிப்பா. தமிழ்நாடு முழுக்க வடகிழக்கு பருவமழை வந்து வெளுத்து கட்டிட்டு இருக்கு. சென்னையில வந்து தொடர்ச்சியா மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்பதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆமா, 19 மாவட்டங்கள்ல மிக கனமழை பெய்யும்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
ரொம்ப கவனம் தேவை.
ம். ஷோவோட ஆரம்பத்துல வாரிசு பத்தி பேசணும்ல. 2 வாரிசுகள் வந்து தெலுங்கானால வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
யார் அந்த இரண்டு வாரிசு? ஒன்று விஜய்.
<laughs> இல்ல இல்ல, ஒன்று வந்து துரை வைகோ, இன்னொன்னு வந்து அங்க பாரத் ஜோடோ யாத்திரையில நடந்துகிட்டு இருக்கிற ராகுல் காந்தி. அங்க போய் நேரடியா போய் ஆதரவு தரேன்னு சொல்லி துரை வைகோ அவரோட ஒரு 2 மணி நேரம் வந்து நடந்திருக்காரு ஹைதராபாத்ல. ஆமா, அதுதான்.
ஓகே, பெரிய ஹைலைட்டு தான் அது. ஆனா வாரிசு அரசியலே வேணாம்பாங்க, ஆனா ஃபுல்லா வாரிசு அரசியலா தான் இருக்கு.
ம். ம். ஆமா,
அது தேசிய அரசியலா இருந்தாலும் சரி, மாநில அரசியலா இருந்தாலும் சரி.
எல்லா மாநிலத்திலையும் வாரிசு அரசியல் இருக்கு.
ஏன்னா அது வந்து கம்பெனியா மாறிடுது ஒரு காலகட்டத்துல. அது கார்பரேட்டா மாறின உடனே சொத்துக்கெல்லாம் வேற யாருக்கா கொடுக்க முடியாதுல்ல, அவங்கவுங்க வழிகள் வர்றது தான் கொடுக்க வரும், மனசு வரும்.
ஆமா. ம். ம். ஆமா ஆமா, கண்டிப்பா. ஆமா.
அதான் காரணம்.
ம். அதுதான் காரணம். அதனாலதான் வாரிசுகளை வளர்த்து விட்டுக்கிட்டே இருக்காங்க.
மக்கள் சேவை ரெண்டாவது தான், சொத்து போயிடக்கூடாது வெளியில.
ம்.
அதனால
ம்.
குஜராத்துக்கு போயிட்டு வருவோமா?
எப்படி போவ? போன மாசம் தானே மோடி திறந்து வச்ச நெடுஞ்சாலை பள்ளமாச்சு.
சரி, ரயில்ல போலாம்.
போன வாரம் தானே வந்தே பாரத் உடஞ்சு போச்சு.
அப்ப நடந்து போலாமா?
நேத்து தானே பாலம் அறுந்து விழுந்துச்சு.
போராட்டத்தில் அண்ணாமலைக்கு ரத்தம் வந்ததாக பதிவு.
ரொம்ப உணர்ச்சி வசப்படாத. பின்னாடி நிக்கிற அந்த பொண்ணோட குங்குமம் எங்கன்னு பாத்தியா?
ட்விட்டரின் ப்ளூடிக் வசதிக்கு இனி மாத கட்டணம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் எலான் மஸ்க்.
ஆஹா, அந்த கட்டணத்துக்கு ஒரு 18% GST போட்டுடலாமா? ஒருத்தரோட மைண்ட் வாய்ஸ்.
அதே 126 நம்பர் பெட், ஆளு மட்டும் வேற அப்படிங்கிறாங்க.
ம்.
அந்த குஜராத்ல அந்த பாலம் வந்து விழுந்துச்சுல, மோடி போய் விசிட் பண்ணியிருக்காரு அந்த ஹாஸ்பிட்டல்ல.
ஆமா. ம். ம்.
அப்ப எல்லாருமே அந்த 126 பெட்டை மட்டும் தான் பார்த்துருக்காங்க. என்ன ரீசன்னா அந்த இடம் மட்டும் தான் நல்லா இருந்துச்சான் அந்த ஹாஸ்பிட்டல்லையே.
ஓ ஓ, பெயிண்ட் அடிச்சது அங்க மட்டும்தான் அப்ப அடிச்சிருப்பாங்க போல. அவார்ட் ஆஃப் the டே இன்னைக்கு யாருக்குண்ணா அவார்டு?
யாருக்கு அவார்டுனா பொன்முடிக்கும் ஸ்டாலினுக்கும் சேர்த்து கொடுத்துடலாம்.
ம்.
நேற்று கே என் நேருக்கு கொடுத்தோம்ல, இன்னைக்கு வந்து பொன்முடி வாயில வாஸ்து சரியில்லை.
ம். ஆமா. ம். ம். ம்.
ஏற்கனவே இந்த விருது நம்ம கொடுத்துருக்கோம், பட் இது மிகச் சரியான ஒரு விருதுன்னு நம்ம நினைக்கிறோம்.
ஆமா. ம்.
ஏன்னா தொடர்ந்து இப்படிதானே பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால வாயில வாஸ்து சரியில்லை அவார்டு வந்து பொன்முடிக்கும் ஸ்டாலினுக்கும்.
ஆமா.
மறக்காம இந்த கட்டுரை வந்து படிங்க, டீட்டெயிலான கட்டுரை.
ம். ஆமா. இந்த கட்டுரை வந்து டிஜிட்டல்ல படிக்கணும்னா சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான் படிக்க முடியும். நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ நேயர்களுக்காக ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் வந்து 1 year 2 year life time pack எல்லாம் வந்து ஆஃபரில் கொடுத்துருக்கோம். எல்லாரும் கண்டிப்பாக படிங்க, பயன்பெறுங்க.
ஆமா, வேணுங்க பயன்படுத்திக்கோங்க.
ம்.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. நன்றி.